ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் தூய பவுல் நமக்கு ஒரு செய்தியை மிக அற்புதமாக தருகிறார். ரோமையர் 11வது அதிகாரம் 29வது வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் தாம் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருள் கொடைகளையும் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய பொருள் என்ன? தூய பவுல் ஏன் இதனை நமக்கு குறிப்பிடுகிறார் என்று சிந்தித்து பார்க்கிற போது, அன்பார்ந்தவர்களே, இறைவன் வெளிப்படுத்துகிற காரியத்தை நாம் நினைத்து பார்க்கிறோம். சின்ன பிள்ளைங்க ஸ்கூலில் சண்டை போடுவாங்க. அவங்களுக்குள்ள சண்டை ரொம்ப நேரம் நீடிக்கிறது இல்லை. ஆனால் அந்த சண்டை ஒரு நாள் ரெண்டு நாள் கூட நீடிக்கலாம். அப்படி நீடிக்கும் போது கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிள்ளைங்க அப்படின்னு வச்சுக்கோமே, அதாவது ஒரு 10ஆம் வகுப்பு வரைக்கூடிய பிள்ளைங்க சண்டை போட்டாங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த சண்டை ரொம்ப நேரம் நீடிக்கிறது இல்லை. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்ன சின்ன சண்டையாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? நான் அவளுக்கு அந்த சாக்லேட் வாங்கி கொடுத்தேன், அவள் எனக்கு 5 ஸ்டார் தான் வாங்கி கொடுத்தான், ஆனால் நானும் டைரி மில்க்லாம் வாங்கி கொடுத்தேன், அப்படி பெரிய சாக்லேட் வாங்கி கொடுத்தேன், அதை தர சொல்லுங்கள், அப்புறம் பார்ப்போம், நீ அதை தந்துட்டு நீ பேசுறியா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறத நம்ம பார்க்குறோம். கொஞ்சம் வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்கிறோம்? இந்த சண்டை எப்படி மாறிடுன்னு சொன்னால் ஒருத்தர் ஒருத்தர் முகம் கொடுத்து பேச முடியாத அளவுக்கு கூட பல நேரங்களில் அது அமைந்து விடுகிறது. இல்லைன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க கூட எப்படி மாறிடுவாங்கன்னு சொன்னால், இன்னொருத்தர்கிட்ட போய் இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய சண்டையை பயன்படுத்திக்கிட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் இவங்களை பற்றி தவறாக சொல்லுவாங்க, இவங்களுடைய பலவீனத்தை சொல்லுவாங்க. ஆமாம், அவனை பற்றி தெரியாதா, அவளை பற்றி தெரியாதா, எனக்கு தெரியும், எத்தனை வருஷமாக கூடவே இருக்கிற எனக்கு தெரியாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இந்த உறவில் சிக்கல்கள் பிரச்சனைகள் வருகிற போது அதனுடைய தன்மை மாறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதுபோல நண்பர்கள் பெரிய ஆளாயிட்டாங்க, அல்லது ஒரு குடிகார நண்பர்களாக இருக்காங்கன்னு வச்சுக்குவோமே, குடிக்கிற போது இந்த மாதிரி வாக்குவாதம் சண்டை அப்படி வந்துடுதுன்னு சொன்னால் எப்படி மாறிடுதாங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிக்கிறாங்க, சில நேரங்களில் வெட்டுக்குத்து கூட வந்துடுது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நடப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இதுதான் வாழ்க்கையில் அப்படி படிப்படியாக கூடி ஒருத்தருக்கு ஆரம்பித்து ஒரு சமூகத்தில் வந்து ஒரு நாட்டில் வந்து உலக நாடுகளுக்குள்ளாக இப்படி பகை சண்டை வருகிற போது எப்படி நடந்து கொள்ளுகிறார்கள் என்று நாம் பார்க்கலாம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், மனிதர்களுடைய அன்பானது நிரந்தரம் இல்லாதது, அது மாறக்கூடியது. ஒரு சிறிய சண்டையோ ஒரு பிரச்சனையோ ஒரு குழப்பமோ அல்லது ஒரு பிரிவோ ஏதோ ஒன்று ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் மனிதர்கள் தங்களுடைய அன்பை மாற்றிக்கொள்வார்கள், பேச்சை மாற்றிக்கொள்வார்கள், நடத்தையை மாற்றிக்கொள்வார்கள். இல்லாதது பொல்லாதது பேசுகிற அளவுக்கு அவர்களுடைய நாவு துணிந்து விடுகிறார். ஆனால் கடவுளுடைய அன்பை பொறுத்தவரையில் எப்படிப்பட்டதாம்? தூய பவுல் சொல்கிறார், ஆண்டவர் தாம் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருள்கொடைகளையும் ஒருபோதும் மறப்பதில்லை. அப்படி என்றால் கடவுள் ஒருபோதும் அதை திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை. ஒரு தடவை உங்களுக்கு இதை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டா ஆண்டவர் மாற்றுறதில்லை. ஒரு தடவை உங்களை அன்பு செஞ்சிட்டார்னு சொன்னால் ஆண்டவர் உங்களை மாற்றுவதில்லை. ஒரு முறை ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொண்டார், உங்களை நேசிக்கிறார் என்று வைத்து கொண்டால் மீண்டும் ஒரு முறை ஆண்டவர் அதை மாற்றுவதில்லை. அதுதான் தூய பவுல் சொல்கிற வார்த்தை, கடவுள் கொடுத்த அழைப்பையும் அருள்கொடைகளையும் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லுகிறார். அப்ப நமக்கு அடுத்து ஒரு கேள்வி வருது. அப்படின்னு சொன்னா, கடவுள் எனக்கு ஒரு அருள் வைத்திருக்கிறார், ஒரு ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார், அதை தர வேண்டியது தானே, ஏன் தராமல் என்னை இழுத்தடிக்கிறார்? என் குடும்பத்தில் ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டம், எங்கள் குடும்பத்தில் ஏன் இவ்வளோ பெரிய சிக்கல் வரணும்? எனக்கு தான் ஆண்டவர் ஒன்று வச்சிருக்கிறான்னு சொன்னால் அதை திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னார்னா அதை தர வேண்டியது தானே என்று நாம் யோசிக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இங்குதான் நாம் யோசிக்கக்கூடிய ஒரு காரியம் என்று சொன்னால், கடவுள் வைத்திருக்கிறார், ஆனால் அதை பெறுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறது தான். கடவுள் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெறுகிற அளவுக்கு இந்த தலைமுறையினர் வாழ வேண்டும். நீ யோசித்து பாருங்க, இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் மீட்டு கொண்டு வருகிறார். எகிப்தில் இருந்து மீட்டு கொண்டு வந்து பாலைவனத்தில் பயணம். ஆனால் எல்லாரும் பாலைவனத்தில் போனவங்க எல்லாரும் கானான் தேசத்துக்கு போகலை.
என்ன நம்பிக்கையில் கூட்டிகிட்டு வந்தாங்க? நடந்து போனால், வேகமாக போனால், சண்டை போட்டுட்டு போனால் கொஞ்ச நாளையில் போய் சேர்ந்துருக்கிறான். ஆனால் 40 வருஷமாக அவங்களுக்கு ப்ரிப்பரேஷன் தேவைப்பட்டுச்சு பாலைவனத்தில். இவ்வளவு நீண்ட பயணம், நீண்ட தயாரிப்பு எதற்காக? கடவுளை புரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் தங்களை வாழ்க்கையில் யாரை சார்ந்து வாழுகிறோம் என்பதையெல்லாம் தெரிந்திருக்கணும். ஒருத்தருக்கு ஒருவர் உறவில், அன்பில், கடவுளுடைய கட்டளைகளை மதித்து வாழணும். இப்படி எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தளம்தான் அந்த பாலைவனம் என்று நாம் அறிகிறோம். அப்போ நிறைய பேருக்கு கசப்பாக இருந்துச்சு, ஏன் எங்களுக்கு இந்த பாடு? நாங்கள் எகிப்தில் இருந்திருந்தோம்னு சொன்னால் அந்த சோத்து பானைக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கறியும் சோறுமா சாப்பிட்டு நிம்மதியாக இருந்திருப்போம். எகிப்தில் சவக்குழி இல்லைன்னு நினச்சிக்கிட்டா எங்களை இங்கே வந்து கொண்டாந்து சேர்த்தீரு. இப்படியெல்லாம் மோயிசன்ட்டு அவங்க நிறைய முறையிட்டார்கள். அவங்க எல்லாருமே கானான் தேசத்துக்கு போகலை. அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு கானான் தேசம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்த மக்கள் யாருமே போகலை. அந்த தலைமுறையே செத்து போச்சு. அவங்க அழிஞ்சு போய் அதுக்கப்புறம் தான் போகக்கூடியவங்களா இருந்தாங்க. நீங்க பாருங்க, மோசே கூட கானான் தேசத்து தூரத்திலிருந்து தான் பார்த்தாரு. இன்னும் ஒரு சிலர் தான் அதை பார்த்தாங்க, ஆனால் எல்லாரும் பார்க்கல. நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. என்ன காரணம்? கடவுள் தான் கொடுத்த அருளை மாற்றுவதில்லை என்று சொன்னால், கடவுள் தான் கொடுத்த அழைப்பை அவர் திரும்ப பெறுவதில்லை என்று சொன்னால், இந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போயிருக்கணுமா இல்லையா? ஆனால் கூட்டிட்டு போகலை. என் அன்பார்ந்தவர்களே, இங்கே தான் நாம் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்வதற்கு தகுதியாக இல்லை. ஆகவே அவர்களுடைய தலைமுறையிலிருந்து ஒருவர் தகுதியானவர் வருகிறார். தகுதியான பிள்ளைகள் கடவுளுக்கு பயந்து வாழுகிறவர்கள் வருவார்கள். வந்தவர்கள் சென்றார்கள். வந்தவர்கள் கானான் தேசத்தை கண்டார்கள். கானான் தேசத்தில் குடியேறி அவர்கள் நிறைவாக இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நினைச்சு பார்க்கலாம். சில குடும்பம் அப்படியே சோர்ந்து கிடக்கும். எவ்வளவுதான் முயற்சி பண்ணி பாருங்களேன், அந்த வேலையை பார்த்து பார்ப்பாங்க, இல்லை இன்னொரு இடத்துக்கு போய் பார்ப்பாங்க, ஒரு பிஸ்னஸை தொடங்கி பார்ப்பாங்க, மீண்டும் மீண்டும் தடை வந்துக்கிட்டே இருக்கு. என்ன, எல்லாம் தான் முயற்சி நடக்கிறது, எல்லாம் தான் நடக்கிறது. ஆனால் ஆண்டவரை சேர்க்காமல் நடக்கிறது, கடவுளை வழிகளில் வாழாமல் நடக்கிறது, அதுதான் பிரச்சனை. ஆனா ஆண்டவருடைய அருள் இருக்கா இல்லையா? ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதி இருக்கா இல்லையா? அவர் கொடுத்த அழைப்பு இருக்கிறது, அவர் கொடுத்த வாக்குறுதி இருக்கிறது, அவர் கொடுத்திருக்கக்கூடிய அருள் கொடைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் ஏன் நடக்கலை? ஏன் இந்த குடும்பம் தழைக்கலை? நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நீ வாழ்றவங்க எல்லாத்தையும் தேடினாங்க, ஆண்டவரை தேடலை. எல்லாத்துக்கும் உகந்தவர்களாக இருக்க நினைத்தாங்க, எல்லா முயற்சியும் செஞ்சாங்க. ஆனா ஆண்டவரை கண்முன் வைத்து முயற்சி செய்யலை.
நீ பாருங்க, பேதுருவை அழைக்கிற அந்த காட்சியில நீங்க பார்க்கலாம். பேதுரு இரவு முழுவதும் பாடுபட்டு உழைச்சிட்டு வந்து ஒரு மீனும் கிடைக்காம நிற்கிறார். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, வலைகளை ஆழத்துக்கு கொண்டு போய் போடுங்கப்பா என்று சொல்கிறார். பேதுரு சொல்கிறார், ஐயா இரவு முழுவதும் பாடுபட்டு உழைத்தோம், ஒண்ணுமே கிடைக்கல. அப்புறம் ஒரு வசனம் சொல்றார் பாருங்க, ஆனாலும் உன் வார்த்தைகளை நம்பி வலைகளை வீசுகிறேன், உன் வார்த்தைகளை நம்பி வலைகளை வீசுகிறேன் என்று சொன்ன அந்த இடத்துல மீன்பாட்டை காணுகிறார். நம்முடைய வாழ்க்கையினுடைய பயணத்திலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி வலைகளை வீசணும், ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி குடும்பத்தை நடத்தணும், ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி பிசினஸை தொடங்கணும், ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பி ஒவ்வொரு வேலையும் செய்யணும். அப்படி செய்ய தொடங்கினா என்ன நடக்கும்? கடவுள் கொடுத்த அந்த அழைப்பு, நமக்காக வைத்திருக்கக்கூடிய இந்த வாக்குறுதி, நமக்காக வைத்திருக்கக்கூடிய அருட்கொடை நம்மிலே வெளிப்பட தொடங்கும். ஆகவே ஆண்டவர் திரும்ப பெற்றுக்கொள்ளலை, அவர் வச்சிருக்கிறாரு. நாம நல்லா இருந்தா, அவருக்கு பிரியமானவர்களாக நடந்தா இதெல்லாம் திரும்ப செயல்பட ஆரம்பிக்கிறது என்பதுதான் தூய பவுல் வழியாக நமக்கு சொல்லப்படுகிற செய்தியாக நினைத்து பார்க்கிறோம், சிந்தித்து பார்ப்போம். ஆமென்.